என்ன சுவாமி? அட அட அட, அஞ்சு அஞ்சு பத்து ரூபாயா? பத்து ரூபா, பத்து ரூபாய்க்கு அஞ்சா? அது என்ன வந்தது வராம இங்கிலீஷ்லாம் தூக்குது என்ன?
உங்களை பார்த்தவனதே மேலே எங்கேயும் ஏறுது இறங்குது மூச்சுதேன்.
ஆ என்னது சாமி அந்த அப்படி பேசக்கூடாது.
சாமிகளுக்கு தானே மூச்சு வேகமா வருது.
சரி வரட்டும். மூச்சு சூடானா முந்தி பத்திக்கிட்டு சந்தி சிரிச்சு போயிடுமா.
அதனால
உங்க லவ்ஸ்லாம் எனக்கு மேடைக்கு பின்னாடியே ஓரம் கட்டி வச்சுட்டு என்ன எதுக்கு?
அரைஞ்சு அரைஞ்சு மேடைக்கு பின்னாடி வைக்க கூடாது. இருபத்தஞ்சு பேர் வந்து ஒண்ணுக்கு இருந்துட்டாங்க அந்த வாய்க்கால்ல.
அட கடவுளே.
இனி இனி யாரும் பெரிய பள்ளம் தோண்டி இருந்தா கூட பள்ளம் நிறைஞ்சிருக்கும். வேற எங்க
சரி மேடைக்கு முன்னாடியே ஓரம் கட்டி வச்சுட்டு வந்திருக்க உங்க ஃபேன்ஸ்க்குலாம் ஒரு வணக்கத்தை சொல்லுங்க.
அப்படி சொல்லுங்க. ஏன் என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க? வணக்கம் சொல்லணுமா?
ஆமா
நான் மட்டும் மதுரையிலேருந்து வந்திருக்கேன், சம்பளம் வாங்குறேன், வணக்கம் சொல்கிறேன்.
ஆ
நீங்கள் இவங்க போட்டு அப்பளம் பாயசத்துக்கு பாட வந்தீங்களா? போண்டா கோழி ப்ளீஸ்.
சரி வணக்கம் சொல்றேன்.
ரெண்டு பேரும் சேர்ந்து வணக்கம் சொல்லுவோமா?
ஆ
கண்ணாடி வர கண்ணு தெரியலையோ? அப்போ நான் எப்படி இருட்டுக்குள்ளே போயிட்டு வந்துருப்பேன் பார்த்தியா? Once over please. ஐயா வருவு சபையரே வயசுல பெரியர், வருவு சபையரே வயசுல பெரியரே, கூடுந்த வையரே குழந்தை எனக்கு பெரியவரே, எனக்கு பத்தி சொன்னவரே, எனக்கு பெரிய எனக்கு பத்தி சொன்னவரே, வந்திருக்கும் அனைவருக்கு வணக்கத்தையும் சொல்லிட்டு, வந்திருக்கும் அனைவருக்கு வணக்கத்தையும் சொல்லிட்டு, ஐயா வந்தனம் ஐயா, ஐயா வந்தனம் ஐயா, ஐயா வந்தனம் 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 பழைய புளிக்குழம்பு வெந்தனம் வந்தனம் யா வந்தனம் வந்தனமல குந்தனம் வந்தனம் யா வந்தனம் வந்தவங்கெல்லாம் உட்காரணும். வரும்பொழுது வாங்கி வந்தேன் மதுரையில சந்தனம், வரும்பொழுது வாங்கி வந்தேன் புதுக்கோட்டை சந்தானம். சந்தனத்தை பூசுங்க, சந்தோஷமா பாருங்க, சந்தனத்தை பூசு இழுச்சுக்கிட்டு பாடுங்க. விசிறிதாரு வீசுங்க, வெத்தலை இருந்தா போடுங்க, விசிறிதாரு வீசுங்க, வெத்தலை இருந்தா போடுங்க. ஏ வெத்தலைனா ஐயா வெத்தலைனா ஐயா வெத்தலை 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 கமிஷன் கூட சம்பளம் எனக்கு பத்தல.
வெத்தலையின வெத்தலை மதுரையில வெத்தலை வெத்தலையின வெத்தலை வேலூர் வெத்தலை வெத்தலையின வெத்தலை திருப்பத்தூர் வெத்தலை வெத்தலையின வெத்தலை திருமய வெத்தலை வெத்தலையின வெத்தலை புதுக்கோட்டை வெத்தலை வெத்தலையின வெத்தலை.
சுவாமி ஏன் ஓடுறீங்க? வாங்க.
ஏன் சும்மா ரெடி போண்டா கோழி. அத சும்மா இருங்க. என்ன உங்க வீட்டு பிள்ளைய அடிச்சா சிரிப்பீங்களோ?
ஏய் மேடைக்கு வந்த இனிமேல் அடிச்சு கொன்னே அப்படியே மாத்துக்க.
படுத்திருக்கான்லாம் உசி பிடுங்க, வீட்டுக்குள்ள போய் படுக்கட்டு, பாவம் கொசு கொசு கடிக்கும். நல்ல கச்சேரி பக்கம் வந்து பகுமானமா தூங்குற பாரு.
டேய் ரோபினு, இந்த ஆப்பட்றா கொஞ்ச நேரம் எல்லாம் திருப்பி வைங்கடா.
சும்மா இருப்பா. லைட்டு கட்டலைன்றா லைட்டு கட்டல கட்டலைன்றீங்க, கட்டுனாங்கன்னா அமத்த சொல்றீங்க.
ஒன்றும் தெரியலடா, தெரியலடா ஒண்ணுமே.
இந்த நொம்பல மாறா உங்களோட மொத்தமா அமர்த்தி விட.
ஏய்.
டேய் ரோவினு, மொத்தமா அமர்த்தி விட. இங்க மெழுகுவர்த்தியை பத்த வச்சிருக்க கச்சேரி வேணாட்டும்.